காலை நேரம் ஒரு கிராம வீதியில் அப்துல் ரஹீம் மழையில் கிழிந்த சட்டையுடன் நடக்கிறார். ஒரு சிறிய பையன் சைக்கிளோடு தோணுகிறான். சைக்கிள் புரண்டு விழுது. பையன் வாடுடன், ஜா, சைக்கிள் ஓடவில்லை, அம்மா காசு தரல. அப்துல் ரஹீம் மிருதுவான சிரிப்புடன், வந்துடா மச்சான், கவலைப்படாதே, நாம் நல்லவங்கன்னா எப்போதும் உதவித்தான் செய்யணும். பத்து சிந்து வருடங்கள் கழிச்சு ஒரு சாலை பக்கத்துல அப்துல் ரஹீம் வயதானவர். அவருடைய வாகனம் ஸ்டார்ட் ஆகாமல நின்னு இருக்குது. பக்கத்து காராஜில் இருந்து வந்த மாரியப்பன் ஓடி வருகிறார்.
Sir, it is you. I remember the day you helped me.
Mariyappan அதிர்ச்சியுடன், chia, நீங்க தான் எனக்கு உதவிய அந்த நாள் நினைவிருக்க, நான் தான் அந்த பையன்.
I am that boy. Hey, it is you. I remember the day you helped me. I am that boy. Hey, sir, it is you. I remember the day you helped me.
Abdul Rahim சிரித்தபடி, ஏய் நீதானா?
I am that boy. Hey.
மாரியப்பன் அவருடைய வாகனத்தை சரி செய்து விடலாம். இருவரும் பார்வை மாற்றிக்கிறார்கள். நீ செங்க நல்லதை வாழ்க்கை ஒரு நாள் திருப்பி தரும். நல்லதை செய், அது ஒரு நாள் திரும்பி வரும்.